நயன்தாராவை சப்போர்ட் பண்ணுறவங்க தனுஷ் ஒரு ஆணாதிக்க ஆணாதிக்கவாதி அப்படின்னும் நயன்தாராவின் அறிக்கையில் பார்த்து நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க. பார்வதி, நஸ்ரியா, ஐஸ்வர்யா லட்சுமி, அஞ்சு குரின், அப்புறம் இவங்களாம் லைக் பண்ணி அதுக்கு ஆதரவு தெரிவித்து மோசமான ந- தனுஷ் வந்து ஒரு மோசமான நடத்தை உள்ளவர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படி சார்?
ஃபஸ்ட்டு விஷயம், சினிமாவில் பெண்களை நடிகைகளை எக்ஸ்ப்ளாய்ட் செய்து கொள்கிறவர்கள், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிற இடத்துல இருக்கிறவங்களில் சொல்கிறேன் நான், அந்த வாய்ப்பு கொடுக்கிற இடத்துல இருக்கிற ஆண்களில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் அப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுகிறவர்கள் தான். ஆனால் அந்த எக்ஸ்ப்ளாய்ட்டுக்கு நீங்கள் ஏன் அடிப்பணிகிறீங்க? அதான் என் கேள்வி. நடிகைகள் ஏன் அடிப்பணியணும்? நான் புகழ் அடையணும், நான் பணம் சம்பாதிக்கணும், காரும் பங்களாவும் வாழணும், காரும் காரும் பங்களாவும் சம்பாதிக்கணும், காலம் பூரா உல்லாசமாக வாழணுங்கிற ஆசையினால்தான் நீங்கள் அந்த ஆண்களுடைய நிபந்தனைக்கு நீங்கள் உடன்படுகிறீர்களே தவிர உங்களை யாரும் கையை பிடிச்சி இழுத்தோ கட்டாயப்படுத்தியோ பாலியல் தொந்தரவு செய்கிறது கிடையாது. சினிமாக்காரர்கள் யாரும் அப்படி செய்கிறது கிடையாது. ஸோ இதில் வந்து தனுஷ் ஆகட்டும் மற்ற ஹீரோக்கள் டைரக்டர்கள் ஆகட்டும் அவங்கள மட்டுமே குற்றம் சாட்டுவது, ஆணாதிக்கவாதின்னு சொல்வது ஏற்புடையது கிடையாது. ரெண்டாவது, தனுஷை ஒரு பெண் பித்தராக சித்தரிக்க முயல்கிற நயன்தாராவை பார்த்து நான் கேட்கிறேன், உங்கள் கணவர் விக்னேஷ் சிவன் என்ன யோக்கியமா? தானா சேர்ந்த கூட்டம். இது வந்து நானும் ரவுடிதான் படத்துக்கு பிறகு சூர்யாவை வைத்து விக்னேஷ் சிவன் இயக்கிய படம். அதாவது நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதலிக்க ஆரம்பித்த பிறகு இந்த படத்தை தொடங்கி இருக்கிறார் விக்னேஷ் சிவன். அந்த படத்துல நடித்த பிரபல பிக் பாஸ் மூலமாக பிரபலமடைந்த நடிகை மீரா மிதுனை ஆசை வார்த்தை காட்டி அவருக்கு படத்துல முக்கியமான ரோல் கொடுக்கறதாக சொல்லி அவரை தன்னுடைய இச்சைக்கு அடிப்பணிய வைத்திருக்கிறார் விக்னேஷ் சிவன் என்று நான் சொல்லல, மீரா மிதுனே பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விக்னேஷ் சிவன் தன்கிட்ட ஒரு காதலோடு காமத்தோடு பேசிய ஆடியோ உரையாடல்கள் கூட தன்கிட்ட இருக்கிறதாக கூட மீரா மிதுன் சொன்னாங்க. இதுக்கப்புறம் பதறி போன விக்னேஷ் சிவன் இந்த விஷயம் நயன்தாரா காதுக்கு போச்சுன்னா தன்னுடைய காதல் கந்தலாயிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட விக்னேஷ் சிவன் மீரா மிதுனுக்கு பதினஞ்சு லட்சம் நஷ்ட ஈடு கொடுத்து அவரை ஆஃப் பண்ணினதாக தகவல் இருக்கு.
அந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு மீரா மிதுனை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சிருந்தார் விக்னேஷ் சிவன். எனவே உங்கள் கணவரே இப்படி இருக்கும்போது நீங்கள் மற்ற ஹீரோக்களை வந்து உமனைசர் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? இதுக்கப்புறமா நீங்கள் சொன்ன இந்த ஆதரவு தெரிவித்த நடிகைகள், இதில் ஸ்ருதிஹாசனை தவிர மற்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா மலையாள நடிகைகள், நஸ்ரியா, ஐஸ்வர்யா லக்ஷ்மி, அஞ்சு குரியன், பார்வதி, இவங்க எல்லாருமே மலையாள நடிகைகள். யோசிச்சு பாருங்க, ஒரு தமிழ் பெண் கேரளாவுக்கு போய் நடிகையாகி ஜெயிக்க முடியுமா? கேரள ரசிகர்கள் விட்டுருவாங்களா? அங்கே போய் ஏதோ ஒரு துணை கதாபாத்திரங்களை வேணால் நடிக்கலாம், பெரிய ஹீரோயினாகலாம் ஆக முடியாது. ஆனால் தமிழர்களுடைய பெருந்தன்மைன்னு சொல்கிறதா இளிச்சவாய்த்தனம்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியலை. இங்கே வந்து எந்த மொழியிலேருந்து நடிக்க வந்தாலும் அவங்கள வந்து பெரிய நடிகையாக்கி விட்டுருவாங்க. அப்படித்தான் நயன்தாராவும் பார்வதியும் நஸ்ரியாவும் ஐஸ்வர்யா லக்ஷ்மியும் இங்கே தமிழ்நாட்டிலும் பிரபல நடிகைகளாக ஆனாங்க. சரி, அப்படி ஆனது பரவாயில்ல. ஆனால் ஒரு பச்சை தமிழனான தனுஷை நீங்கள் எல்லாரும் ஒரு லாபி சேர்ந்துக்கிட்டு ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணினாக்கா அப்போ தமிழர்கள் எல்லாம் இளிச்சவாயர்கள் அப்படின்னு தான் உங்களுடைய எண்ணமாக இருக்கு. இதே விஷயம் கேரளாவில் நடந்துட முடியுமா? இப்போ கேரளாவில் சமீபத்தில் அந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானது, அதில் பல சர்ச்சைகள் வந்தது. ஆனால் அந்த சர்ச்சைகள்லாம் யாரால உருவாச்சுன்னா கேரளாவை சேர்ந்த நடிகைகள், கேரளாவை சேர்ந்த ஹீரோக்கள், ப்ரொடியூசர்கள், டைரக்டர்கள் இவங்க மேலே வச்ச அலிகேஷன்ஸ் தான் தவிர இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போன நடிகைகள் யாரும் அங்கே அலிகேஷன்ஸ் ரைஸ் பண்ணலை. அப்படி தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நடிகை கேரளா நடிக்க போயிட்டு கேரளாவில் முன்னணி கதாநாயகனாக இருக்கிற ஒரு மம்முட்டியவோ ஒரு மோகன்லாலையோ வேறு யாரையுமோ இது போல் வந்து கேரக்டர் அசாசினேஷன் என்று தான் சொல்ல வேண்டும். இது போல் கேரக்டர் அசாசினேஷன் செஞ்சால் அங்கே இருக்கிற கேரள ரசிகர்கள்லாம் சும்மா விட்டுருவாங்களா? இன உணர்வு பொங்க அந்த நடிகைக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிப்பார்கள். ஆனால் நம்ம ஊரில் தான், தமிழ்நாட்டில் தான் ஒரு பச்சை தமிழான தனுஷுக்கு எதிராக மலையாள நடிகைகள் லாபி ஏற்படுத்திக்கிட்டு ஒழிச்சு கட்ட பார்க்குறாங்கன்னா அதையும் ஆதரிக்கிறதுக்கு ஒரு முட்டாள் ரசிகர்கள் கூட்டம் வரும். அதாவது நான் சொல்றது வந்து ஒரு பாதி கூட்டம் தான், ஒரு பா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அறுபது பர்சன்ட் பேர் இந்த விஷயத்துல தனுஷை தான் ஆதரிக்கிறாங்க. ஒரு நாற்பது பர்சன்ட் பேர் நயன்தாரா ஆதரிக்கிறாங்க. அந்த நாற்பது பர்சன்ட் முட்டாள் கூட்டத்தை தான் நான் சொல்றேன். உங்களுக்கு தமிழன் என்ற இன உணர்வே இல்லையா? எங்கிருந்தோ வந்த நடிகைகள் இங்க இருக்கிற ஹீரோவை ரெண்டு முறை நடிப்புக்காக, சிறந்த நடிப்புக்காக தேசிய விருது வாங்கினவர் தனுஷ், தமிழ் சினிமாவுக்கு பெருமை சேர்த்தவர். ஒரு முறை சிறந்த பட தயாரிப்புக்காகவும் தேசிய விருது வாங்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட தமிழனின் பெருமை என்று கொண்டாட வேண்டிய ஒரு நடிகனை, அந்த நடிகனுக்கு பர்சனல் வாழ்க்கையில சில பலகீனங்கள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த பலவீனங்கள் வந்து அதான் சொல்றேன், தமிழ் சினிமா வந்து முக்கால்வாசி பேருக்கு இருக்கு. ஸோ அந்த காரணத்துக்காக வேண்டி ஒரு திறமையான நடிகனை மலையாள நடிகைகள் ஒன்று சேர்ந்து ஒழிச்சு கட்டணும், கிட்டத்தட்ட இது வந்து ஒரு இன்னொரு மீட்டு மாதிரி கூட உருவாகும் அப்படின்னு சில ஹேஷியங்கள் சொல்றாங்க. இப்படி நடக்கிறது வந்து தமிழர்களாகிய உங்களுக்கு மனம் கொதிக்கவில்லையா? இந்த கேள்வியை தான் நான் மக்கள்கிட்ட முன் வச்சு விடைபெற விரும்புகிறேன்.
நன்றி சார்.
Cinebazaar நேயர்களுக்கும் என் நன்றி. உங்கள் கமெண்ட்டுகள் எதுவாக இருந்தாலும், அது எனக்கு ஆதரவாகவோ எதிராகவோ இருந்தாலும் கூட நீங்கள் கமெண்டில் தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சார், நயன்தாரா எவ்வளோ சார்?
ரோலிங்.
இன்னொரு விஷயம், இது தமிழர்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நம்ம மக்கள் வந்து ரொம்ப மறதி உள்ளவர்கள், அதனால் இதை ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. தனுஷ் மட்டும்தான் வந்து மற்றவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்தாரா? ஏன் நயன்தாரா யார் வாழ்க்கையும் கெடுக்கவே இல்லையா? சிம்பு கூட லவ் பண்ணி அந்த லவ் பிரேக்கப் ஆனதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, தானும் நயன்தாராவும் அந்தரங்கமாக உதட்டை கவ்விய அந்த படங்களை அவர் வந்து வெளியில லீக் பண்ணிட்டாரு சிம்பு. அந்த கோபத்தினால் அந்த லவ்வை பிரேக் பண்ணிட்டாங்க நயன்தாரா அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இதுக்கு அடுத்து பிரபுதேவா. பிரபுதேவாவை முதல் முறையாக நயன்தாரா சந்திக்கும் போதே பிரபுதேவா ஒரு குடும்ப தலைவனாக இருந்திருக்கிறார். ரம்லத் என்கிற மனைவியும் காதல் மனைவி, அவங்க வந்து குரூப் டான்சராக இருந்த ஒரு பெண்மணி சினிமாவில். அவங்களும் பிரபுதேவாவும் காதலித்து திருமணம் செஞ்சு கொண்டாங்க. அவங்களுக்கு மூணு ஆண் பிள்ளைகள் இருந்திருக்காங்க. அதில் ஒரு பிள்ளை இறந்து போயிட்டாரு, ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. ஒரு குடும்ப தலைவர் பிரபுதேவா என்பதை கூட நினைச்சு பார்க்காம பிரபுதேவா ரெண்டு பேர்ல யார் முதல்ல காதலை ப்ரப்போஸ் பண்ணாங்களோன்றது வந்து ஒரு மேட்டர் கிடையாது. பிரபுதேவா ப்ரப்போஸ் பண்ணதாகவே கூட வச்சுப்போம். இவங்க நயன்தாரா நினச்சிருக்கணும்ல, இவர் ஏற்கனவே கல்யாணம் ஆகி பசங்களோட இருக்கிறாரு, நம்ம எதுக்கு இவர் காதலை அங்கீகரிக்கணும், நம்ம கல்யாணம் ஆகாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாம், நமக்கு என்ன அழகு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, மார்க்கெட் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பிரபுதேவாவுடைய காதலை இவங்க நிராகரிச்சிருக்கணும், இவங்க நேர்மையானவராக இருந்திருந்தால். ஆனா ஏதோ ஒன்று நல்லா பார்க்க ஹேண்ட்ஸமாக இருக்கார், நல்ல மார்க்கெட்டு பீக்கில் இருக்கிறாரு, பெரிய கொரியோகிராஃபராக இருக்கார், இவரை கல்யாணம் பண்ணிட்டா நம்ம வந்து அந்தஸ்தும் அந்தஸ்தும் ஒன்று சேர்ந்து செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டு தான் பிரபுதேவாவுடைய காதலை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் ரம்லத் கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கும்படி வற்புறுத்தி இருக்கிறார் நயன்தாரா. அதன் காரணமாகத்தான் ரம்லத் கிட்ட இருந்து பிரபுதேவா ஒரு பெரிய தொகையை ஜீவனாம்சமாக கொடுத்து விவாகரத்து வாங்கினார். அந்த சமயத்தில் ரம்லத்து மீடியாக்கள் முன்னால் ரொம்ப அழுதுகிட்டே பேட்டி கொடுத்தாங்க. என் வயித்தெரிச்சல் நயன்தாராவை சும்மா விடாது என்று அழுதுகிட்டே பேட்டி கொடுத்தாங்க ரம்லத்து. அதன் பிறகு பிரபுதேவாவை இந்து முறைப்படி இவங்க வந்து மரியம் குரியன் இவங்களுடைய இயற்பெயர், நயன்தாராவோட இயற்பெயர். கிறிஸ்தவ மதத்திலிருந்து பிரபுதேவாவின் இந்து மதத்திற்கு மாறி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு திரும்ப என்ன காரணம்னே சொல்லாமல் அந்த லவ்வையும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் ஒரு ஊடகவியலாளனாக என் காதுக்கு வந்த செய்தி என்னன்னா, பிரபுதேவா இந்த நயன்தாராவை திருமணம் செஞ்சு கொண்ட பிறகும் கூட தன்னுடைய இரண்டு மகன்களையும் வாரா வாரம் சந்தித்து அவங்கள அவுட்டிங் கூட்டிகிட்டு போய் அவங்க கூட சந்தோஷமாக நேரம் செலவிடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். இதை நயன்தாரா ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் உங்கள் எக்ஸ் மனைவியை மட்டும் பார்க்கக்கூடாது, மனைவியை பார்க்காம மட்டும் இருந்தால் மட்டும் போராது, உங்களுடைய மகன்களையும் நீங்கள் பார்க்கக்கூடாது, உங்கள் மகன்கள்கிட்ட இருந்தும் நீங்கள் உங்களுடைய உறவை நீங்கள் முற்றாக துண்டித்துக் கொள்ள வேண்டும் என்று நயன்தாரா வற்புறுத்தியதாகவும், அதை பிரபுதேவா ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால்தான் அந்த ரெண்டு பேருக்கிடையில் பிரிவு ஏற்பட்டதுன்னு ஒரு உறுதி செய்யாத தகவல்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்குது. அதன் பிறகு பிரபுதேவாவையும் விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் பிரபுல பிரபுதேவா ரம்லத் கிட்ட போய் சேர முடியாது. அதனால அவங்க அவர் வந்து ஒரு வடநாட்டு நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஆக ரம்லத் என்கிற பெண்மணி தன் கணவனோடும் குழந்தைகளோடும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையை இழப்பதற்கு, அவங்க காலம் முழுவதும் கண்ணீர் சிந்துவதற்கு காரணமானவர் இந்த நயன்தாரா என்பதை மக்களுக்கு நினைவூட்டி, உங்களுடைய கமெண்ட்டுகள் எதுவாக இருந்தாலும், அது என் கருத்துக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி எதிராக இருந்தாலும் சரி, நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ம் சரி சரி சார். இப்போ வந்து.